அனைத்துலக உயிரோடை தமிழ் வானொலி மற்றும் இலக்கு மின்னிதழ் நேயர்களுக்கு எமது வணக்கங்கள். இது அரசியல் களம். இன்றைய அரசியல் களத்திலே எங்களுடைய பார்வையை தமிழகம் நோக்கி நாம் செலுத்துகின்றோம். சமகாலத்தில் இன்று தமிழகத்தில் மட்டுமல்ல, தமிழர்கள் எங்கெல்லாம் வாழ்கின்றார்களோ அங்கெல்லாம் பேசு பொருளாக இருக்கின்ற விஜய் அவர்களினுடைய இந்த கரூர் பிரச்சார கூட்டம்தான் மிகப்பெரிய அளவிலே பேசப்படுகின்றது. இன்று அது பற்றி எங்களுடன் பேசுவதற்கு தமிழகத்திலிருந்து திருமிகு செந்தமிழ் குமரன் அவர்கள் எங்களுடன் இணைந்திருக்கின்றார்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
தமிழகத்திலே இன்று பெரிய அளவிலே பேசப்படுகின்ற விடயம் இந்த விஜயினுடைய அரசியல் பிரச்சார கூட்டம். அவர் பல இடங்களிலே, திருச்சியாக இருக்கட்டும், நாமக்கல்லாக இருக்கட்டும், அப்படி 5 இடங்களிலே ஏற்கனவே தன்னுடைய பிரச்சார கூட்டத்தை நடத்தி இருக்கின்றார். கரூர் என்பது ஒரு கிட்டத்தட்ட கொங்கு மண்டலத்தில் மிக ஒரு முக்கியமான ஒரு பிரதேசம் அல்லது ஒரு இடம் என்று சொல்லலாம். அங்கு எல்லா கட்சிகளும் தங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்துகின்ற ஒரு இடமாகத்தான் இந்த கரூர் இருக்கின்றது. விஜய் தன்னுடைய பிரச்சார கூட்டத்தை தொடங்குவதற்கு ஒரு நேரம் அறிவித்திருந்தார். ஆனால் அறிவித்த நேரத்திலிருந்து சிறிது தாமதித்து வந்ததாக சொல்லப்படுகின்றது. அதற்கான காரணங்களும் சொல்லப்படுகின்றது. இந்த மக்கள் வெள்ளம், அந்த அவர் வந்து கொண்டிருந்த வழியிலே மக்களுடைய வெள்ளம் அவரை நகர விடாமல் மெதுமெதுவாக அவருடைய வண்டி வந்ததாகவும் கூறப்படுகின்றது. பின்பு நடந்ததெல்லாம் உங்களுக்கும் தெரியும். இன்று இந்த தொலைக்காட்சிகளையும் காணொளிகளையும் யூடியூப் சேனலையும் பார்க்கின்ற அனைத்து மக்களுக்கும் தெரியும் அங்கு என்ன நடந்தது. இதுவரைக்கும் நாங்கள் அறிந்த வரையில் 41 பேர் உயிரிழந்துள்ளதாக சொல்லப்படுகின்றது. இன்னும் பலர் வந்து இந்த கரூர் வைத்தியசாலையிலே வந்து இன்றும் அங்கு வைத்தியசாலை இருக்கின்றார்கள். அவருக்கான சிகிச்சை அளிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் சொல்லப்படுகின்றது. உண்மையிலேயே என்ன நடந்தது? உங்களுடைய ஒரு விளக்கமான ஒரு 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 ஆய்வை தாருங்கள். அந்த பிரச்சார கூட்டத்திலே, அதாவது ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு 10,000 பேருக்காகத்தான் அந்த இடம் ஒதுக்கினார்கள் சொல்லப்படுகின்றது. ஆனால் நாங்கள் பார்த்த அளவிலே எங்களுடைய கணிப்பின்படி ஒரு லட்சக்கணக்கான சனம் மக்கள் அங்கு குவிந்திருப்பார்கள். நெருங்கி ஒருத்தர் ஒருத்தர் தள்ளுப்பட்டு தள்ளுப்பட்டு பெரிய அளவிலே ஒரு மக்கள் கூட்டம் உண்டு. லட்சக்கணக்கான மக்கள் கூட்டம் அங்கே நின்றிருக்கின்றது. என்ன நடந்தது ஐயா?
அந்த பிரச்சார கூட்டம், அந்த கூட்டத்தில் ஏற்பட்ட சில இடர்பாடுகள், அந்த நெருக்கடியான சூழலில் ஏறத்தாழ 40க்கும் மேற்பட்ட தமிழர்கள், பிஞ்சு குழந்தைகள், பெண்கள், இளைஞர்கள் என்று பலர் இறந்து போயிருக்கின்றார்கள். இது இறந்து போயிருக்கிறார்கள் என்று சொல்வதை விட கொல்லப்பட்டுள்ளார்கள் என்பதுதான் சரியான வார்த்தையாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். அதற்கான விளக்கங்களை நான் அழுத்தமாக பதிவு செய்வேன். அவர்களுக்கு தமிழகத்தின் தமிழர்கள் சார்பாகவும் உலகெங்கும் இருக்கக்கூடிய தமிழர்கள் சார்பாகவும் நிறைய அனுதாபங்களும் உருக்கமான கண்ணீர் அஞ்சலியும் வந்து கொண்டிருக்கின்றன. நாமும் இந்த நிகழ்வின் வாயிலாக இறந்து போனவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவோம். முதலில் நாம் அந்த விஜயனுடைய அந்த தவெக தலைவர் விஜயனுடைய கூட்டம், அவர் இதுவரையில் நடத்தி வந்த கூட்டங்கள், அதற்கும் இந்த கூட்டத்திற்கும் என்ன வேறுபாடு, இவற்றையெல்லாம் பார்ப்பதற்கு முன்பாக தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் களத்தை நாம் ஒரு சுருக்கமான ஒரு செய்தியோடு நாம் புரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. குறிப்பாக 2009 ஈழப்படுகொலைக்கு பிறகு தமிழ்நாட்டிலே ஒரு அரசியல் மாற்றம் நகர்ந்து கொண்டது. அந்த அரசியல் மாற்றம் இப்பொழுது எங்கே நிற்கிறது என்று சொன்னால், ஈழப்படுகொலைக்கு காரணமான திமுக அழிக்கப்பட வேண்டும், ஈழப்படுகொலையை முன்னின்று நடத்திய இந்திய அரசு தண்டனை பெற வேண்டும் என்று தமிழ்நாட்டு தமிழர்கள், இளைஞர்கள், பெண்கள் என பலர் ஒரு உரத்த கோரிக்கையை எழுப்பினார்கள். 2009 முன்பு வரை தமிழ்நாட்டுடைய அரசியல் தமிழ்நாட்டுடைய அரசியலாக மட்டுமே இருந்தது. இந்திய அளவில் தமிழகத்தினுடைய அரசியலாக இருந்தது. 2009க்கு பிறகு தமிழக அரசியல் என்பது உலக தழுவிய தமிழர்களுடைய அரசியலாக மாற்றம் அடைந்தது. இதற்கு திமுக எந்த வகையிலும் ஈடு கொடுக்க முடியும். திமுக மீது இனப்படுகொலை, ஈழத்தமிழர் படுகொலை என்று அந்த சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் வெகு மக்கள் மத்தியில் பெருமளவு அது வளர்த்தெடுக்கப்பட்டு இன்றைக்கு தமிழகத்தில் ஒரு தமிழர்களுக்கான அரசியல் கட்சி முழுமையாக ஒன்று இல்லாத சூழலில் அந்த வெற்றிடத்தை பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டை RSS உடைய கூடாரமாக, அடிமை கூடாரமாக மாற்றுகிறது என்கின்ற ஒரு பொய் பிரச்சாரத்தை திணித்து திமுக மீண்டும் எழுந்து வந்து கொண்டிருக்கிறது. 2009க்கு பிறகு ஆட்சி கட்டிலில் அமர முடியாமல் ஏறத்தாழ 10 ஆண்டுகள் தவித்த திமுக, முத்தமிழ் கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான் இறக்கும் பொழுதும் அதிகாரத்தில் இறந்து தன்னுடைய இறந்த உடலை சென்னை கடற்கரையில் அண்ணா சமாதி அருகே புதைக்க வேண்டும் என்றெல்லாம் கற்பனை கண்டு கொண்டிருந்தவருக்கு அப்படியான வாய்ப்பு அமைக்கவே இல்லை, தமிழ் மக்கள் கொடுக்கவில்லை. ஆனால் அதற்கு பிறகு தமிழ்நாட்டிலே ஒரு பெரிய மாற்றமாக ஜெயலலிதா அம்மையார்கள் அதிமுக பலவீனப்பட்டிருக்கிறது.
அது மட்டுமல்லாமல் இங்கு இருக்கக்கூடிய ஈழ அமைப்புகள், திராவிட இயக்கங்கள் சார்ந்து இயங்கிய அமைப்புகள் ஒரு புறமாகவும், தமிழ் தேசிய அமைப்புகள் சார்ந்து இயங்கக்கூடிய அமைப்புகள் இன்னொரு புறமாகவும் பிரிந்து தமிழக அரசியல் திராவிடம், திராவிட எதிர்ப்பு, தமிழ் தேசியம் என்கின்ற இரண்டாக பிரிந்திருக்கிறது. இந்த சூழலில் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு திமுக தமிழ் தேசிய அமைப்புகளை தவிர்த்து மற்ற எல்லா திராவிட இயக்கங்களையும் புரட்சிகர அமைப்புகளையும் தன்னோடு ஒரு ஐக்கியத்தை உருவாக்கி மோடி எதிர்ப்பு என்கின்ற ஒரு அரசியலை பேசி அரசு ஆட்சிக்கு வந்திருக்கு. இந்த ஆட்சியை நடத்துவதற்கு துளி கூட இவர்களுக்கு இந்த மு க ஸ்டாலின் அவர்கள், தமிழகத்தினுடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தகுதி இல்லை. ஆனால் இவர்கள் இந்த குடும்ப அரசியலை தன்னுடைய மகன், பேரன் என்று விரிவுபடுத்துவதற்கான மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை பல்லாயிரம் லட்சம் கோடிக்கணக்கான பணம் முதலீட்டிலே உருவாக்கி, இப்பொழுது இதற்கு யாரெல்லாம் இடையூறாக வருகிறார்கள் என்று அவர்கள் கருதுகிறார்களோ அவர்களை எல்லாம் கட்டம் கட்டி ஒதுக்குவது, ஓரங்கட்டுவது, பழி வாங்குவது, பலி வாங்குவது என்கின்ற அரசியல். சில காலங்களுக்கு முன்பு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் அவர்கள் மீது ஒரு பாலியல் குற்றச்சாட்டு, ஏதோ திராவிட இயக்க தலைவர்கள் எல்லாம் புனிதர்கள் போலவும் சீமான் அவர்கள் மட்டுமே ஒரு தவறு இழைத்தவர் போன்றோமான ஒரு பிம்பத்தை உருவாக்கி அந்த கட்சியை ஒழிக்கவும் ஒடுக்கவுமான வேலையை இவர்கள் செய்தார். இப்பொழுது விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் என்று உருவாகும் போது பெருவாரியான இளைஞர்கள் ரசிக மனப்பான்மையில் தான் இருக்கின்றார்கள், அரசியல் புரிதலோடெல்லாம் இல்லை. ஆனால் பெருவாரியான இளைஞர்கள் விஜயினுடைய அந்த கட்சிக்கு பின்னால் ஒரு ரசிக மனோபாவத்தோடு செல்லும் போது திமுகவினுடைய இளைஞர் கூட்டமும் அங்கே செல்கிறது. அப்போ இந்த ஆட்சி அதிகாரத்தை மு க ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு ஒப்படைப்பதற்கு யாரெல்லாம் தடையாக இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் வீழ்த்துவதற்கு அவர் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றார். அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பிஜேபியின் பக்கம் தள்ளுகின்ற வேலையையும், இன்னொரு புறம் திருமாவளவன் போன்ற ஈழ அரசியல் ஆதரவாளர்களை, உலகத்தழுவிய தமிழ் அரசியல் பேசக்கூடியவர்களை தமது பக்கம் இழுத்து வைத்துக் கொள்வது, மருத்துவர் ராமதாஸ் போன்ற அரசியலாளர்களை எதிரிகள் பக்கம் தள்ளுவது, சிபிஎம் சிபிஐ போன்ற கட்சிகளை தனது அடிமைகளாக வைத்திருப்பது, இப்படியெல்லாம் அரசியல் செய்தவர்கள் சீமானை எதிர்த்து அப்படி ஒரு அரசியல் செய்தார்கள். விஜயை எப்படி அணுகுவது என்பதிலே இவர்களுக்கு ஒரு புரிதல் உருவாகி இருக்கிறது. அந்த புரிதலிலிருந்து இவர்கள் விஜயை அணுக ஆரம்பித்தார்கள். விஜயினுடைய அரசியலை பொறுத்தவரை அவர் தமிழ் உணர்வு, தமிழர் நலன் என்கின்ற அந்த அரசியலிலிருந்து வந்தாரா என்பதை கடந்து ஒரு திரைப்படத்திற்கு 200 கோடி ரூபாய் பணம் வாங்கக்கூடிய அல்லது 150 கோடி ரூபாய் பணம் வாங்கக்கூடிய ஒரு நடிகருக்கு தமிழ்நாட்டில் அரசியல் அதிகாரம் கட்சி கட்ட வேண்டிய தேவை என்ன இருக்கிறது? தமிழ்நாட்டில் திரைத்துறையில் எந்த திரைப்படமும் கருணாநிதியினுடைய குடும்பத்தினுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் வெளிவரவே முடியாது.
தமிழ்நாட்டில் மட்டுமல்ல தென்னிந்தியாவிலேயே மிகப்பெரிய உச்சபட்ச நடிகராக விஜய். அவர் தமிழர் என்பது ஒரு கூடுதல் விஷயமாக நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆக விஜய் தென்னிந்தியாவிலேயே அதிகப்படியான ஒரு நட்சத்திரமாக உயர்ந்திருக்கும் போது ரஜினிகாந்த், கமலஹாசன் போன்ற கலைஞர்களை எல்லாம் திமுக தனது பக்கம் இழுத்து, விஜய் போன்றவர்களை தன்னுடைய குடும்ப நிறுவனத்திற்கு படம் செய்யும்படியும் அவர் எந்த படம் எடுத்தாலும் அதற்கு ஒப்படைத்து விட வேண்டும் என்கின்ற அச்சுறுத்தல், மிரட்டல், அதை அவர் கடக்கும் பொழுது அல்லது மீறும் பொழுது அமலாக்கத்துறை சோதனை, ரெய்டு, இந்திய அரசுடைய ரெய்டு, தமிழக அரசுடைய சோதனை என்று அவரை நெருக்கடிக்குள்ளாக்கும் பொழுதுதான் அவர் அரசியலுக்கு வர வேண்டிய தேவை உருவாகி இருக்கிறது. அவருடைய சொந்த தேவை இருந்தால் அவர் வந்திருக்கிறார். அதற்கு பிறகு அவர் தன்னுடைய கட்சியை எப்படி கட்டமைக்கப் போகிறார் என்பது வேறு. ஆக விஜய்க்கு அரசியல் தெளிவில்லை. விஜய் ஒரு கார்பரேட் அரசியலை நடத்துகின்றார். ஆனால் இப்படிப்பட்ட விஜயை ஒருவேளை தமிழ்நாட்டு தமிழர்களோ உலக தழுவிய தமிழர்களோ கரம் கொடுத்து விட்டால் அது திமுகவுக்கு மிகப்பெரிய நெருக்கடியாகும் என்பதை கடந்த ஆண்டே திமுக உணர்ந்தது. கடந்த ஆண்டு விக்கிரவாண்டியில் நடந்த கூட்டம் என்பது ஒரு ஆளுங்கட்சிக்கு இணையான கூட்டம். அவர்கள் நடத்திய கூட்டம். அவர்கள் அரசியல் படுத்தப்பட்டிருக்கிறார்களா இல்லையா, அவர்கள் என்ன முழக்கத்தை வைத்திருக்கின்றார்கள், என்ன அடிப்படையில இளைஞர்கள் திரட்டுகிறார்கள் என்பதெல்லாம் நமக்கு விமர்சனம் இருக்கிறது. ஆனால் அந்த கூட்டம் ஒரு மிகப்பெரிய கூட்டம். அது கடந்த ஆண்டு முதல் கூட்டம் என்பதனால் இது நடந்திருக்கும் என்று அவர்கள் கருதியிருப்பார்கள். இந்த ஆண்டு மதுரையிலே ஆளுங்கட்சியை மிஞ்சிய கூட்டம். மதுரையில் திமுகவினுடைய அமைச்சராக மூர்த்தி என்பவர் இருக்கிறார், பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர். அவர் வைத்ததுதான் அங்கு சட்டம். அதை மீறி பெரும் கூட்டத்தை விஜய் அவர்கள் மதுரையிலே கூட்டினார். மிகப்பெரிய மாநாடு. அந்த மாநாட்டு பிறகு திமுகவுக்கும் விஜய்க்குடைய தவெகவுக்குமான முதன்மையான சிக்கல், தமிழ்நாட்டினுடைய அரசியலிலே திமுக என்கின்ற ஒரு கட்சி அதிகாரத்தில் பங்கேற்பு இல்லாத மற்ற கட்சியுடனான கூட்டணி அரசியலை நடத்தி கொண்டிருக்கிறது. அதாவது கூட்டணி ஆட்சியை நடத்துகிறார்கள், ஆனால் கூட்டணி அதிகாரத்தில் பங்கு. திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள், சிபிஐ, சிபிஎம், இன்னும் சில கட்சிகள் எல்லாம் இருக்கின்றன. இவரெல்லாம் சேர்ந்துதான் திமுக ஆட்சிக்கு வருகிறது. ஆனால் அதிகாரத்தில் பங்கு கிடையாது. அதிகாரத்தில் திமுக மட்டுமே இருக்கிறது. ஆனால் தவெகவுடைய விஜய் ஒரு கோரிக்கையை தமிழ்நாட்டிலே எழுப்பியிருக்கிறார். அதிகாரத்தில் நாங்கள் பங்களிக்கிறோம் என்று தவெகவுடைய விஜய் அவர்கள் கூறியிருக்கிறார். இந்த அதிகாரத்தில் பங்கு என்கின்ற இந்த ஒரு விடயம் திமுகவுக்கு கூட்டணி கட்சியின் மத்தியிலேயே மிகப்பெரிய நெருக்கடி. அது மட்டுமல்லாமல் அவர் நேரடியாக திமுகவை தன்னுடைய அரசியல் எதிரியாக அடையாளம் காட்டுகிறார், பாரதிய ஜனதாவை கொள்கை எதிரியாக. அது மட்டுமல்லாமல் சமீபத்தில் மதுரையில் நடந்த கூட்டத்தில் ஸ்டாலின் அவர்களை அங்கிள் என்று நையாண்டி செய்தார் விஜய் அவர்கள். இதற்கு பிறகு இந்த மாநாடுகள், இந்த மாநாட்டிலே பல விஜய் மீதும் திறனாய்வுகள் இருந்தாலும் அவர் அடுத்த கட்டமாக ரோடு ஷோ என்று சொல்லக்கூடிய சாலையோர கூட்டங்களை நடத்துகிறார். சாலையோர கூட்டங்கள், இவர் ஒரு முடிவு, ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு வாகனத்தில் நின்று பேசக்கூடிய சாலையோர கூட்டங்களை நடத்துகிறார். அப்படியான கூட்டங்களை திருச்சியிலிருந்து நாமக்கல்லிலிருந்து நடத்தி, இந்த சாலையோர கூட்டங்களில் கூட பலாயிரக்கணக்கான இளைஞர்கள் ரசிகர்கள் என்று கூடுவதை திமுக அரசால் ஏற்க முடியவில்லை.
ம்.
அதனுடைய விளைவாகத்தான் நாமக்கல் இந்த கரூர் பகுதியிலே திமுகவினுடைய ஒரு திட்டமிடப்பட்ட சதி அரசியலை அவர்கள் அரங்கேற்றிருக்கிறார்கள்.
கரூர்.
அந்த அரசியல் என்பது விஜயை தேர்தலில் சந்தித்து நாம் நம்மை அவமானப்படுத்திக் கொள்வதோ அல்லது அசிங்கப்படுத்திக் கொள்வதோ தரம் தாழ்த்திக் கொள்வதோ என்பதை விட விஜயை இந்த அரசியலுக்கே லாயக்கில்லாதவராக மாற்றி அவரை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், இதைத்தான் அவர்கள் முடிவு செய்திருக்கிறார்கள் என்பது கரூர் நிகழ்விலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டிய செய்தியாக இருக்கிறது.
ம்.
அதற்கான திட்டமிடலை அவர்கள்
ஆக மொத்தம் உங்களுடைய கருத்தின்படி ஆக மொத்தம் நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் இந்த விஜயை ஒதுக்குவதற்காகவே திட்டமிட்டு கரூரில் செய்யப்பட்ட இந்த சதி வலை என்பது திமுகவால் பின்னப்பட்டது என்பதைத்தான் நீங்க சொல்லுகின்றீர்கள்.
100க்கு 100 இல்ல 200%. ஏனென்றால் கரூரிலே விஜய் வருகிறார் என்றால் திருச்சியிலும் நாமக்கல்லிலும் இன்னும் சில இடங்களிலும் ரோட் ஷோ நடத்தும் பொழுது குறைந்தபட்சம் 20,000-லிருந்து 30,000 பேர், 40,000 பேர் எல்லாம் கலந்து கொண்டு, கரூரிலே கூட அவர் அதை பங்கேற்பதற்காக கேட்ட இடம் குறைந்தபட்சம் ஒரு 40,000 பேர் கலந்து கொள்ளக்கூடிய இடத்தை கேட்டிருக்கிறார்.
ம்.
அந்த இடத்திலே திமுகவிற்கு அனுமதி கொடுத்திருக்கிறது கடந்த காலம், இப்போது கூட அனுமதி கொடுத்திருக்கிறார் காவல்துறை.
ம். ம்.
அது மட்டுமல்ல, திமுக தன்னுடைய கொள்கை எதிரியாக சொல்லக்கூடிய பிஜேபிக்கும் பிஜேபியினுடைய சங் பரிவார கூட்டணி கட்சிகளுக்கும் இந்து முன்னணி போன்ற அமைப்புகளும் கூட திமுக அரசே அனுமதி கொடுத்திருக்கிறார்.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது விஜயனுடைய கட்சிக்கு அந்த இடம் அனுமதி அளிக்கப்படவில்லை. அவர்கள் தேர்ந்தெடுத்த இடம் ஒரு தப்பித்து செல்ல நெருக்கடியான சூழலில் தப்பித்து செல்ல முடியாத குறுகலான ஒரு சாலை உள்ள பகுதி.
ம்.
அந்த பகுதியிலே கால்வாய் எடுக்கப்பட்ட பள்ளங்கள் ஒரு புறம், இன்னொரு புறம் நிறைய கடைகள், நிறைய தொழிலாளர்கள், உழைப்பாளிகள் எல்லாம் வார கடைசியில் நின்று தங்களுடைய சம்பள பணத்தை எல்லாம் பரிமாறிக்கொள்ளக்கூடிய மிகப்பெரிய மக்கள் கூட்டம் போடக்கூடிய அந்த இடத்திலே அதிகபட்சம் 5000 பேர் 10,000 பேருக்கு மேல கூடவே முடியாது.
ம். ம்.
அப்படி கூடினாலே மூச்சு திணறல்.
ஆமாம்.
அந்த இடத்தில் இவர்கள் அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். குறைந்தபட்சம் 25,000 பேர் 30,000 பேர் அந்த இடத்துல திரண்டிருக்கிறார்கள் என்று தகவல்.
ஆனால் இப்படியும் பார்க்கலாம் தானே ஐயா. இப்போ கிட்டத்தட்ட இப்போ விஜய் அவர்கள் இந்த இடத்துக்காக அவர்கள் விண்ணப்பித்த பொழுது கிட்டத்தட்ட 10,000 பேர்கள்லாம் வருவார்கள் என்று அதை விண்ணப்பித்ததாக கூறப்படுகின்றது.
அப்படியாயின் 5000 பேர் வரக்கூடிய இடத்தை கொடுத்தது வந்து இந்த காவல்துறையினுடைய பிள்ளையை தான் திட்டமிட்டு தானே கொடுத்திருக்கின்றார்கள் இல்லையா?
விஜய் அவர்களுடைய அந்த கட்சியினுடைய தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள், மாநில பொறுப்பாளர்களுக்கு போதிய அரசியல் புரிதல் கிடையாது. அவர்களுக்கு வருகின்ற கூட்டத்தை எப்படி கட்டுப்படுத்துவது, எப்படி ஒழுங்குபடுத்துவது என்பது அனுபவம் இல்லை. பெரிய ஒரு கட்சியினுடைய அந்த அனுபவம் அவர்களுக்கு இல்லை.
ம்
அவர்கள் 10,000 பேர் என்று சொல்லியிருந்தால் கூட இந்த காவல்துறை 10,000 கடந்து 20,000 30,000 என்று கூடும்போது அதை விஜய் அவரிடம் சொல்லி ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி அந்த கூட்டத்தை ஒன்று தள்ளி போட வைத்திருக்க வேண்டும், இல்லை என்றால் அந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்தி நடத்துவதற்கான முயற்சியை காவல்துறை எடுத்திருக்க வேண்டும்.
செஞ்சிருக்கோம்.
அவர்கள் எடுக்கவில்லை.
ஆமா,
இதில் என்ன நடந்தது என்றால், செந்தில் பாலாஜி என்பவர் கொங்கு மண்டலத்தினுடைய சிற்றரசர். கொங்கு மண்டலம் என்று, ஆமா, குறுநில மன்னர் அவர்.
குறுநில மன்னர்
செந்தில் பாலாஜி ஒரு சாதாரண கவுன்சிலராக இருந்து திமுக அதிமுக என்று மாறி மாறி இன்றைக்கு திமுகவோட அமைச்சராகவும் இருந்து, அமைச்சர் என்றால் முதல்நிலை அமைச்சர், அதாவது மு க ஸ்டாலினுக்கு படி அளக்கக்கூடிய அமைச்சர்கள் பல ஆயிரம் கோடிகளை கொட்டி கொட்டி முதலிடத்தில் படி அளக்கக்கூடிய அமைச்சராக இருந்தவர் செந்தில் பாலாஜி. அவர் இருந்ததுதான் அந்த அந்த டாஸ்மாக் துறையெல்லாம் அவருடைய துறை.
அவருடைய. ஆமா.
அதிலே நடந்த ஊழல் தான் அமலாக்கத்துறை மூலமாக அவர் சிறைக்கு சென்றார். ஒரு ஆண்டு காலத்திற்கு மேல் சிறையிலிருந்து வெளிவந்திருக்கிறார். கொங்கு மண்டலம் என்பது ஏறத்தாழ அதிமுகவுடைய கட்டுப்பாட்டில் இருந்தால் பிஜேபி, காங்கிரஸ் போன்ற கட்சிகளுக்கும் அது ஒரு வலுவான பகுதியாக இருந்தது.
ம்
திமுக பல நேரங்களில் செல்வாக்கு இல்லாத ஒரு பகுதியாக இருந்தது. கொங்கு மண்டலத்தை திமுகவுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதன் மூலமாகத்தான் தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள முடியும் என்கின்ற அந்த நெருக்கடி செந்தில் பாலாஜிக்கு.
ம்
அமைச்சர் பதவி இல்லை, எம்எல்ஏவாக இருக்கிறார். அடுத்த முறை இவருக்கு அமைச்சர் பதவி வேண்டும் என்றால் கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தொகுதிகளிலும் திமுகவை வெற்றி பெற வேண்டும்.
ஆமா.
அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடி அவருக்கு இருக்கிறது. விஜய் போன்றவர்கள், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர்.
ம்
அவரை எதிர்கொள்ளவே கரூர் செந்தில் பாலாஜியால் முடியவில்லை. விஜய் போன்றவர்களுடைய வருகை என்பதும், விஜய் திமுகவை எதிர்த்து பேசுவது என்பதும் செந்தில் பாலாஜியுடைய இருப்பை கேள்விக்குள்ளார்.
ம்
எனவே இவர்கள் விஜயனுடைய கூட்டத்தை நெருக்கடிக்குள்ளாக்க வேண்டும், இனி கரூர் பக்கமே வரக்கூடாது என்கின்ற அளவிற்கு இவர்கள் முடிவு செய்திருக்கிறார்கள் என்று செய்தித்தாளிலே அதற்கு முந்தின நாள் செய்தி போடுகிறார்.
ஆமா.
விஜயுடைய கூட்டத்தை எப்படி முடக்குவது என்று இவர்கள் ஆலோசனை நடத்தியதாக தமிழ்நாட்டின் செய்தித்தாள்களிலே ஸ்டேட் டைவர்ஷன் TVK என்கின்ற தலைப்பிட்டு திமுகவுடைய செந்தில் பாலாஜி அவர்கள் இந்த கூட்டத்தை எப்படியெல்லாம் நாம் தடுத்து நிறுத்த முடியும், எப்படியெல்லாம் கூட்டம் கூடாமல் பார்த்துக் கொள்ள முடியும் என்று திட்டமிட்டிருக்கிறார்.
ம்.
அதையெல்லாம் கடந்து ஏறத்தாழ 7 மணி நேரம் 8 மணி நேரம் மக்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். விஜயனுடைய வருகை மிக மிக தாமதம், 7 மணி நேரம் தாமதமா வந்திருக்கிறதா இன்னைக்கு சொல்றாங்க. ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், அறிஞர் அண்ணா காலத்திலிருந்து, திமுகவுடைய தலைவராக இருந்த அறிஞர் அண்ணா காலத்திலிருந்து, கருணாநிதி காலத்திலிருந்து, ஸ்டாலின் காலம் வரை உரிய நேரத்திற்கு இவர்களே ஒரு கூட்டத்தில் கலந்து கொண்டது கிடையாது.
கிடையாது. ஆமா.
6 மணி கூட்டம் என்றால் இவர்களே 9 மணிக்குத்தான் வருவார்கள்.
எம்ஜிஆர் கூட அப்படித்தான், எம்ஜிஆர் கூட அப்படி தாமதமாக தான் வருவார் என்று கூறப்படுகின்றது.
திராவிட இயக்கத்தை சேர்ந்த எவருமே உரிய நேரத்தை கடைபிடிப்பவர்கள் கிடையாது.
கிடையாது.
அப்படி இருக்கும்பொழுது ஒரு திரை நடிகராக கூடிய விஜய், இந்த நெருக்கடிகளை எல்லாம் உணராத விஜய் 7 மணி நேரம் தாமதமாக வந்தார் என்பதை முதல் குற்றச்சாட்டாக வைக்கிறார்கள்.
ஆமா.
அந்த 7 மணி நேரத்திலே செந்தில் பாலாஜியுடைய ஆட்கள் வேவு பார்த்து கூட்டம் கூடுவதை பார்த்து, அந்த கூட்டம் இந்த அளவுக்கு கூடுகிறது, இந்த கூட்டம் நடந்து முடிந்தால் இது விஜய்க்கு மிகப்பெரிய வெற்றியாக அமையும் என்பதையெல்லாம் கவனத்தில் கொண்டு, கருத்தில் கொண்டு மிக மிக கீழ்த்தரமாக அவர்கள் இந்த கூட்டத்தை கலைப்பதற்கு சில வேலைகள் செய்துள்ளார்கள்.
ம். அங்கே தமிழகத்திலே இருக்கின்ற தமிழ் உணர்வாளர்களிடம் நாம் பேசிய பொழுது அவர் இரண்டொரு விடயங்களை குறிப்பிட்டிருந்தார்கள். இந்த விஜய் அவருடைய அந்த பஸ்ஸிலே மேலே நின்று பேசும் பொழுது அவருக்கு செருப்பு எறியப்பட்டுள்ளது. உண்மையான விஜயனுடைய ரசிகர்கள் இந்த செருப்பை எறிந்திருக்க மாட்டார்கள். மற்றது இந்த ஜெனரேட்டர் வந்து நிறுத்தப்பட்டுள்ளது, மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கின்றது, அவருடைய ஒலி வாங்கி வேலை செய்யவில்லை. அப்படி சில விடயங்களை வந்து தொடர்ச்சியாக இடையூற விழுத்தியிருக்கின்றார்கள். அதே போல விஜய் கூட அந்த குறிப்பிட்ட நீங்க சொன்ன செந்தில் பாலாஜி என்பது எங்களுக்கு தெரியும், அவருடைய பெயரை குறிப்பிடாமலே 10 ரூபா பாட்டில் 10 ரூபாண்டெல்லாம் பேசியிருக்கிறார். அதே அவர்களுக்கு ஒரு இரிட்டேஷனை கொடுத்திருக்கும் இல்லையா?
ஏற்கனவே அவர்கள் திட்டமிட்டது ஒன்றாக இருந்திருக்கலாம். இந்த பேச்சு, இந்த நடவடிக்கைகளுக்கு பிறகு இப்பொழுது வந்துள்ள செய்திகள், கரூர் மக்கள் பேசிக் கொள்வதாக தொலைபேசி, அதாவது கைபேசி உரையாடல்களில் நடந்த செய்திகள் எல்லாம் இப்பொழுது வெளிவந்து கொண்டிருக்கிறது. அந்த பாதிக்கப்பட்டவர்கள், கரூர் பகுதியை சேர்ந்தவர்கள் எல்லாம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய செய்திகளில் இருந்து வந்திருக்கக்கூடிய சில உண்மைகள் என்ன? ஆம்புலன்ஸை உள்ளே அனுப்பியது ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக கூட்டம் நடத்தும் போதும் இதே போல ஆம்புலன்ஸை உள்ளே அனுப்பி இடையூறு ஏற்படுத்தினார். அதே போல ஆம்புலன்ஸை இந்த கூட்டத்திற்குள்ளும் அனுப்பியுள்ளார்.
ஆமா,
அந்த ஆம்புலன்ஸிலே தவெக கொடியை கட்டியிருக்கிறார்கள், நம்பர் போர்டு இல்லை.
கொடியை கட்டி வந்தார்கள். ஆமா
இந்த ஆம்புலன்ஸ் போயிருக்கிறது.
ஆமா,
விஜய் பேசும்பொழுது செருப்பை வீசியிருக்கிறார்.
இருந்திருக்கிறாங்க.
அதுபோல அந்த மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கிறது, அந்த ஜெனரேட்டர் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. அதை விட முக்கியமாக கீழே விழுந்தவர்களை தூக்கி நிறுத்தாமல் ஒரு 500 பேர் 1000 பேர் திமுக காரர்களே தாவேக்காவுடைய அந்த உடையோடு தாவேக்காரர்களைப் போலவே ரசிகர்களைப் போலவே உள்ளே புகுந்து விழுந்தவர்களை ஏறி மிதித்திருக்கிறார்கள்.
மிதித்திருக்கிறார்கள்.
தலையிலும் மார்பிலும் மிதித்திருக்கிறார்கள். சின்ன சின்ன கை கத்திகளை வைத்து கிழித்திருக்கிறார்கள், கழுத்தில் அமுக்கியிருக்கிறார்கள் என்கின்ற தகவல்கள் இப்போது வந்து கொண்டிருக்கிறது.
அப்படின்னா திட்டமிட்டு திமுக குண்டர்கள் அந்த கூட்டத்திற்கு செலுத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்பது புலப்படுகின்றது,
இது வந்து திட்டமிட்டு இங்க ஒரு பெரிய படுகொலையை உருவாக்கினால் இத்தோடு இந்த விஜய் அரசியலிலே இருக்க மாட்டார், ஓடி போய்விடுவார் என்கின்ற அளவிற்கு அவர்கள் கொடூரமாக இறங்கி இருக்கின்றார்கள். கூட்டத்தில் 20 பேர் 30 பேர் செத்தா மூச்சு திணறி செத்தார்கள் என்பதாகத்தான் செய்தி.
சொல்லப்படுகிறது. ஆமாம்
அது விஜய்க்கு விஜயை பார்க்க வந்த மக்கள் கூட்டமாக கூடி செத்து போய்விட்டார்கள் என்று சொன்னால் விஜய் இனி கூட்டம் போடுவதற்கு யோசிப்பார்.
ஆமாம் ஆமாம்.
விஜய் இதை எப்படி எதிர்கொள்வது என்பது விஜய்க்கு அனுபவம் இன்மை என்பதனால் அவர் அரசியலில் தோற்று போய்விடுவார். இதை வைத்து அவரை நாம் ஓரங்கட்டி விடலாம் என்று இவர்கள் முடிவு செய்தார்கள்.
இறுதியாக நாம் நிறைவு செய்கின்ற நேரம் நெருங்குகின்றபடியால் மிக சுருக்கமாக சொல்லுங்கள்.
ஆனால்
காலங்காலமாக மாறி மாறி இந்த இரண்டு பெரும் கட்சிகள்லாம் தமிழகத்திலே ஆட்சி அமைக்கின்றன. அதிமுக, திமுக இரண்டு கட்சிகளும் தான் மாறி மாறி வருகின்றன. தமிழகத்திலே ஒரு மாற்றம் ஏற்பட வேணும் என்று தமிழக மக்கள் விரும்புகின்றார்களா? அந்த விருப்பம் அது விஜயாகத்தான், அந்த தெரிவு விஜயாகத்தான் இருக்கும் என்று நீங்க நினைக்கின்றீர்களா?
ஒரு தமிழகத்தில் தமிழர்களுக்கான ஒரு கட்சி தேவை. திராவிட என்பது தமிழர்களுக்கானது இல்லை என்பதை தமிழர்கள் உணர்ந்து, திராவிட கட்சியினுடைய தலைவராக ஒரு தமிழர் இருந்தால் கூட, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்தால் கூட, அந்த கட்சியால் தமிழர்களுக்கு பெரிதாக ஒன்றும் செய்ய முடியாது என்பதை உணர்ந்து விட்டார்.
ம்
தமிழர்களுக்கு ஒரு கட்சி தேவை. அந்த தமிழர்களுக்கான கட்சி உலக தழுவிய தமிழர்கள் நலனையும் தமிழக நலனையும் ஈழத்தமிழ் நலனையும் பேச வேண்டும் என்பதையும் புரிந்து வைத்திருக்கின்றார்.
ம்
ஆனால் அப்படியான ஒரு தலைவரை உருவாவதற்கு இந்த திமுக என்கின்ற கட்சி மிகப்பெரிய நெருக்கடி விட மறுக்கிறது.
விடமாட்டார். கொடுக்குறாங்க.
இவர்கள் அதிகாரத்தில் இருப்பதனால் அப்படிப்பட்டவர்களை முளையிலேயே கிள்ளி எறிந்து விடுகின்றார்கள். விஜய் அவர்களை பார்த்து கூட இவர்களுக்கு அச்சம் என்ன வருகிறது என்றால், விஜய் அவர்கள் கூட நாளை ஒருவேளை ஈழத்தமிழர் பிரச்சனையையோ உலகத்தமிழர் பிரச்சனையோ பேச ஆரம்பித்து விட்டால் தமிழ்நாட்டு அரசியலில் அவர் தவிர்க்க முடியாத சக்தியாக மாறிவிடுவார் என்கின்ற அச்சம் இவர்களுக்கு உருவாகிவிட்டது.
ம் ம்
ஆக தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கான ஒரு தலைமை தேர்தல் கட்சியில் கூட உருவாவதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதில் திமுக மிக மிக தெளிவாக இருக்கிறது. ஏனென்றால் அடுத்து மு க ஸ்டாலினுடைய மகன் உதயநிதி, உதயநிதியின் மகன் இன்பநிதி என்று அவர்கள் ஒரு பரம்பரை அரசியலுக்காக அரசியல் அரசியல் சதுரங்கத்தை
அரசியல் அரச குடும்பம் மாதிரி அப்படியே வந்து கொண்டிருக்கின்றார்.
உருவாக்கி கொண்டு வருகிறார்கள். இது எங்கு போய் நிற்கும் என்றால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இப்படிப்பட்ட ஒரு சூழ்ச்சிகள் மூலமாக தமிழர் தலைமைகளை, தமிழர்களுக்கான கட்சிகளை, அது தேர்தல் கட்சியாக கூட இருக்கட்டும், தேர்தல் கட்சியிலுமே நம்ம விமர்சனம் இருக்கலாம், இருக்கட்டும், ஆனால் தமிழர்களுக்கான அரசியல் பேசக்கூடிய ஏதோ ஒரு கட்சி உருவாவதை தடுக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருந்தால், நேபாளத்தில் நேபாள பிரதமர் அதிபருக்கு எதிராக மக்கள் எப்படி திரண்டு ஒரு பெரிய எழுச்சி மூலமாக அவர்களுக்கு முடிவு கட்டார், அதே போலவே கருணாநிதி குடும்பம் மிகப்பெரிய நெருக்கடியில் சிக்கி அது வந்து சின்னாபின்னமாகி போகும் என்கின்ற சூழல் வெகு விரைவில் தமிழ்நாட்டில் அமையும்.
அகற்றப்படுவார். நன்றி ஐயா.
அப்படி ஒரு சூழல்
இன்றைய
அமைந்தால்தான் தமிழர்களுக்கான ஒரு கட்சியாவது உருவாகும் என்றால் அது கண்டிப்பாக வெகு விரைவில் அமையும் என்பது மட்டும்.
ஆமாம், நிச்சயமா. நன்றி ஐயா. நாங்கள் நிறைவு செய்யும் நேரத்துக்கு வந்துவிட்டோம். இன்று உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி அனைத்துலக உயிரோடை தமிழ் வானொலிக்கு உங்களுடைய நேர்காணலை வழங்கியதற்கு நன்றிகளும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.